Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ரொம்ப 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 சந்தோஷம். நான் சொன்ன பார்த்தீங்களா, பல தடவை நான் சொல்லிட்டே இருந்தேன் பார்த்தீங்களா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெருவும் திண்ணையமாக தான் போவார், தெருவும் திண்ணையமாக தான் போவாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, போயிட்டார். தெருவும் திண்ணையம் போயிட்டார். ஒரு இடத்துல கூட ரெண்டாவது இடத்துல வர்றார். ஒரு தொகுதியில கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிப்பாட்டக்கூடிய வேட்பாளர்கள் இரண்டாவது இடத்துல கூட வரமாட்டாங்க, நிச்சயமா வரமாட்டாங்க. அப்படி எங்கேயாவது வந்தால் அதுதான் பெரிய சாதனையாக இந்த தேர்தல் முடிவு ஜூன் மாதம் 4ஆம் தேதி உங்களுக்கு அறிவிக்குங்கிறத தெள்ள தெளிவாக இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியும். நான் என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாஜக அணியில இடம் பெறும். அதில் சில நேரத்தில் வந்து இல்லை இல்லை அது வந்து அதிமுகவுக்கு போகுது, அதாவது எடப்பாடி பழனிசாமி இதில் போக போகிறாங்க வைக்க போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ஆனால் அப்படி இல்லை நம்பிக்கையே கிடையாது இல்லை. ஏன்னா டாக்டர் ராமதாஸ் அவங்க வந்து கொஞ்சம் பழுத்த அரசியல்வாதி, மூத்த அரசியல்வாதியும் கூட, அகில இந்திய அளவில் என்னைக்கு இருக்கிற ஒரு மூத்த அரசியல்வாதி. அதை நம்ம வந்து புறந்தள்ள முடியாது. இப்போதைக்கு இருக்கிற மிகப்பெரிய வயது முதிர்ந்த ரொம்ப அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவரில் அநேகமாக அவராக தான் இருக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப மூத்தவர், ரொம்ப விவரம் தெரிஞ்சவர். அவருக்கு எல்லா இதுவும் தெரியும். கருணாநிதி கூட அரசியல் பண்ணிவிட்டாரு, எம்ஜிஆர் காலத்துலேயும் அரசியல் பண்ணிவிட்டாரு. அதனால எல்லாத்தையும் அவர் ஜெயலலிதா அவங்க கூட அரசியல் பண்ணவர். அவருக்கு நல்லாவே தெரியும். தமிழக அரசியல் மட்டுமில்ல, தேசிய அரசியலும் நல்லாவே கை தேர்ந்தவர். அதனால கண்டிப்பாக அவர் பாஜக அணியில தான் இடம் பெறுவார் அப்படின்னு சொல்லி என்னுடைய கணிப்பாக இருந்துச்சு. ஒருவேளை தேமுதிக வரலாம், வரும்னு நான் எதிர்பார்த்தேன். அதனால ஒரு டவுட் இருந்துச்சு. இது வரைக்கும் இன்னைக்கு உள்ள இதில் இப்போ நான் வெளிப்படையாக சொல்கிறேன், தேமுதிக வந்து Vijayakanth இருந்திருந்தாருன்னா அது அவருடைய தலைமையில் அந்த கட்சி இயங்கக்கூடிய சூழலை இன்றைக்கு இருந்திருந்ததுன்னா நிச்சயமாக வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் வரல. இப்போதைக்கு வந்து இன்றைய சூழ்நிலையில் அது என்ன வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். வராமல் போகிறது நல்லதுன்னு கூட நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா 2014 பாஜக அணியில தான் வந்து தேமுதிகவும் பாமகவும் இருந்தது. ஆனால் வந்து அது இந்த தாமரை இலை தண்ணீர் மாதிரி தான் இருந்துச்சு, ஒட்டவே இல்லை. பாமக குறிப்பாக வட தமிழகத்தில் பாமகவும் தேமுதிக தொண்டர்களுக்கும் இடையே வந்து ஒரு நல்ல ஒரு பரஸ்பரமான ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு நீங்கள் சேலம் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பாஜக பொதுக்கூட்டம் தானே, அதில் எல்லா தலைவர்களும் வந்துட்டாங்கல்ல. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ரெண்டு எல்லாமே ஜெல்லாகி போயிட்டு எந்த யாருக்கூடையும் ஒரு சின்ன நெருடல் கூட இல்லாத அளவுக்கு பரஸ்பரம் ரொம்ப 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 ஒருங்கிணைந்து, அதுவும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த மரியாதை கட்டி தழுவுனது அது இருக்கட்டும், இல்லை அவங்க அந்த அவங்களுடைய உடல் நிலையை பற்றி அநேகமாக பிரதமர் நரேந்திர மோடி விசாரிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் அவங்க கொடுத்த பதில், அதை டாக்டர் ராமதாஸ் கொடுத்த பதில், அவங்களுடைய முகத்தில் இருந்த ரியாக்ஷன், அவங்க உடல் மொழி, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேடையிலேருந்து எல்லோருடைய உடல் மொழியை பார்த்தீங்கன்னாலும் எல்லாருமே வந்து ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தாங்க. அது ரொம்ப தொண்டர்களுடைய உணர்வை பிரதிபலிக்கிற வகையில தான் இருந்துச்சு. இதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நேற்றைக்கு கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ நடத்தினாரு. அது நடத்துறதுக்கு இவங்க கோர்ட்டுல போய் பெர்மிஷன் வாங்கி நடத்தக்கூடிய அளவுக்கு பயம். இந்த திராவிடியா மாடல் முதலமைச்சருக்கு வந்து பயம். அதாவது சென்னையில வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து நடைபயணம் மேற்கொண்டால் பயம். கோட்டையில ஓட்டை போட்டாச்சு, அவ்வளவுதான், கதை முடிஞ்சு போச்சு. கோயம்புத்தூர்ல, அதாவது கோயம்புத்தூர் முக்கியமான ஒரு இடம். அதாவது 1998 பிப்ரவரி 14ஆம் தேதி அன்னைக்கு திரு எல்.கே. அத்வானி அவர்களுக்கு குறி வைக்கப்பட்ட இடம் கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூர் அதற்கு பிறகு வந்து மூத்த தலைவர்கள் அங்க வந்து இந்த மாதிரிப்பட்ட இதுல பாதுகாப்பு இதை தான் இவங்களும் சொன்னாங்க. இதே காரணத்தை தான் கோயம்புத்தூர்னா அப்ப அங்க இருக்க முஸ்லீம் எல்லாமே பயங்கரவாதிங்கிற மாதிரி தான் நம்ம முதலமைச்சர் முடிவு பண்றார். முதலமைச்சர் mkstalin அவர்கள் நினைக்கிறார். நம்ம அப்படி நினைக்கல. அந்த அல்உமா பாஷா மாதிரியான ஒரு சில தருதலைகள் தான் பயங்கரவாதிகள். அவங்களுடைய வழிகாட்டுதல் தவறான வழிகாட்டுதல். அவங்க வந்து முஸ்லீம் மதத்தை தவறா புரிஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு குண்டுவெடிப்பு சம்பவங்களை அரங்கேற்றினவங்கிறது தான் என்னுடைய கருத்து, என்னுடைய பார்வை தான். அப்பாவி முஸ்லிம், சாதாரண முஸ்லீம்கள்லாம் அந்த நாட்டை நேசிக்கிறவன் நிறைய இருக்கான். குறிப்பா நீங்க பார்க்கலாம், ஹெல்மெட் போட்டுட்டு யாரெல்லாம் முஸ்லீம்கள் வந்து எந்த சூழ்நிலையிலும் ஹெல்மெட் போட்டு தான் அந்த சட்டத்தை நம்ம மதிக்கணும்னு நினைக்கிறேன் பாருங்க, அத்தனை பேருமே இந்த நாட்டை நேசிக்கிறவனா தான் இருப்பாங்க. நீங்க வேற ரொம்ப தராசெல்லாம் வேண்டாம். இந்த தொப்பி வச்சுக்கிட்டு நான் வந்து போட மாட்டேன் ஹெல்மெட்டுன்னு அட்டம் பிடிக்கிறான் பாருங்க, அவன் வந்து கண்டிப்பா தேச துரோகியா இருப்பான், இந்த நாட்டுக்கு விரோதியா தான் இருப்பான். இது என்னுடைய சிம்பிள் கால்குலேஷன். சரி, விஷயத்துக்கு வாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஒரு கோவை மாநகர்ல ரோட் ஷோ நடத்தி அதுல கூட்டத்தை பார்க்கணும், அவ்வளவு கூட்டம். ஆனா சன் டிவியில கூட்டமே இல்லையாமா. அங்க நின்று ஒரு 4 பேர் இந்த பக்கம் யாரா இருந்தாலும் வருவாங்க. எந்த ஒரு தலைவனா இருந்தாலும் சரி, அந்த தலைவனை நேசிக்கின்ற தொண்டர்கள் வந்து பார்த்துட்டே நிற்பான். அவரு கடந்து போகும்போது இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் நின்று பார்க்கணும், இன்னும் ஒரு வாட்டி பார்க்கணும். திருப்பதியில போய் வெங்கடாச்சல போய் பார்க்க நம்ம வந்து போன உடனே ஜர்ஹண்டினி தள்ளி விட்டா கூட அங்க ஒரு 2 செகண்ட் தான் பார்க்க முடிஞ்சுன்னா கூட திரும்பி வர்றதுக்கு முன்னாடி அட்டம் பிடிச்சி பழையபடி ஒருக்கா திரும்பி நின்று நம்ம பார்க்கறது இல்லையா? இதே மாதிரி தானேங்க எல்லா இடமும் இது உண்டு. அதே மாதிரி அங்கேயும் போனாங்க, அதை பாரு நகர்ந்து போயிட்டாங்க. நகர்ந்து போயிட்டாங்களே, என்ன ஈர வெங்காயத்துக்கு உங்க முதலமைச்சர் வந்து அங்க பாதுகாப்பு இல்லை, அவர் அங்க அது வந்து அங்க சூத்த சொல்லன்னு சொல்லி காரணத்தை சொல்லி எதுக்கு நடைபயணத்துக்கு தடை போடுறதுக்கு அலைஞ்சாங்க ரோடு பூதா அதெல்லாம் இந்த மாதிரி பண்ணாங்க. அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்றைக்கு 1998 பிப்ரவரி 14 அன்று உயிர் தியாகம் செய்தவர்களுக்கெல்லாம் நேற்றுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்து மரியாதை செலுத்தினார். அதான் சிங்கத்துக்கு குகைக்குள்ள போய் அதை பிடரிய பிடிச்சு மிதிக்கிற ஆளு தானே திரு நரேந்திர மோடி அவர்கள். நீ பயங்கரவாதியா, உன் குகைக்குள்ள நான் வாரேன், நீ இப்ப வா வெளியே. பயங்கரவாதியெல்லாம் எப்போ காலாவதியை போயிட்டாங்க இல்லை சொல்றேன். அந்த மாதிரி பண்ணாரு. அதுல மிகப்பெரிய ஒரு உற்சாகம். அங்க எங்க எங்கெல்லாம் பூமழை தூவி வரவேற்றாங்க, பூ மாதிரி பொழிந்தாங்க. மிகப்பெரிய அந்த சாய்பாபா காலனிலேருந்து தொடங்குனது அந்த அவர் எவ்வளவு தூரம் அந்த அது வேற கருங்கல் வேற, சாயந்தரம் வேலை வேற, அந்தி மாலை, அது வந்து கொஞ்சம் இருட்டாவுடைய நேரம். இங்கேருந்து பார்க்குறவங்களுக்கே சில பேருக்கு கொஞ்சம் பதக்கு பதக்குன்னு தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த முஸ்லீம் பயங்கரவாதிகளை நம்ப முடியாதுல்ல அப்படின்ட்டு. ஆனாலும் அவர் துணிஞ்சு அவர் வந்தார் பாருங்க. அந்த டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்தி மாலை இருட்டு நேரம், அந்த நேரத்தில் கூட அவர் துணிஞ்சு, ஏன்னா எங்கேருந்து எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா அந்த முஸ்லீம் பயங்கரவாதிகளை எப்படி கணக்கில் சேர்ப்பீங்க? ஒருவேளை அப்படி ஏதாவது நடந்துட்டுன்னா அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் எங்கிட்ட கூட பேசினாங்க. அதெல்லாம் துணிஞ்ச கேட்ட நம்ம ஆளு, துணிச்சலுக்கு பேர் போன ஆளு, வா வந்து பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு. அதனால வந்து அவருடைய வீரத்தையும் அந்த இடத்துல பறைசாற்றினார். அதே சமயத்தில் அவருடைய தியாகம் செய்த நல்ல பெரியவங்களுக்கு மரியாதை செலுத்துறதுலையும் அவர் தவறாம கரெக்டா அந்த இடத்துல அதை செய்தார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அந்த இதெல்லாம் பண்ணி ஒரு கலை நிகழ்ச்சிகள், அதே மாதிரி அவர் போன இடங்கள் எல்லாமே பயங்கரமான கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் வச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது நேற்றைய பொழுது. இன்னைக்கு காலையில பார்த்தா நேற்று நைட்டே வந்து கிட்டத்தட்ட பாமக வந்து பாஜக அணியில தான் இடம்பெறுதுங்கிறத வக்கீல் பாலு, அப்புறம் வந்து ராவணன், வடிவேல் ராவணன் அவங்க எல்லாம் வந்து அறிவிச்சுட்டு போயிட்டாங்க. நைட்டே வந்து நல்லா உறுதிப்படுத்திட்டு போயிட்டாங்க. காலையில வந்து டாக்டர் ராமதாஸ் அவங்கள வந்து அவங்க தைலாபுரத்தில் உள்ள அவங்களுடைய இல்லத்துக்கே போய் Annamalai ஐபிஎஸ் அவர்கள் வந்து அவர்கிட்ட அவரை போய் பேசி கையெழுத்தும் ஆயிட்டு அது ஒரு பெரிய சந்தோஷமான இருந்தது. அதாவது இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். வயசு கம்மி தான் திரு Annamalai ஐபிஎஸ் அவர்களுக்கு, வயது வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் அவரை மாதிரி ஒரு முதிர்ச்சி யாருக்கும் கிடையாது. ரொம்ப எந்த அளவுக்கு கீழே இறங்கி போகணுமோ அந்த அளவுக்கு இறங்கி போவார். மரியாதை கொடுக்கறதில்ல. அந்த அந்த மாதிரி எல்லாருக்குமே, யாராவது ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அணியில இருக்கக்கூடிய கூட்டணி தலைவர்கள்ல யார் வேணாலும் பாருங்க, எல்லாருக்குமே அந்த மரியாதை இருக்கும். அவங்க வந்து ஒரே ஒரு இடத்துல தான் போட்டியிட போறாங்க அந்த கதையே இருக்காது. எல்லோருக்குமே நல்ல மரியாதை கொடுக்கையில ஒரு அது உண்மையிலே வந்து அந்த வகையில நம்ம அங்கே பல தடவை நேரில் சந்திச்சதுனால நமக்கு அந்த இது நல்லா தெரியும். ஆனால் அந்த மரியாதை கொடுக்கறது அவன் நல்ல அவருக்கே மனசார தெரியும். இந்த கோஷ்டி வந்து நமக்கு எதிராக குழி பறிக்கிறதுன்னு கூட தெரியும். பாஜகவில் சில நபர்கள் குழி பறிக்கிறாங்கன்னு கூட தெரியும். அதெல்லாம் அவருக்கு தெரியாம இருக்குமா? அவருக்கு தான் புலனாய்வு மூளையே இருக்க, அதில் அவருக்கு நல்லா தெரியும். ஆனாலும் நேரில் வரும்போது அந்த மரியாதையெல்லாம் கரெக்டாக கொடுத்து அந்த மாதிரி தான் என்ன இருந்தாலும் அந்த இதில் கரெக்டாக தான் அவர் பயன்படுத்த விட நடக்கக்கூடிய ஒரு மாமனிதர். அந்த அடிப்படையில் தைலாபுரத்துக்கு போனது, அங்கே கொடுத்த மரியாதைகள், அவருக்கு மற்றவங்க கொடுத்த மரியாதை, டாக்டர் ராமதாசும் சரி, டாக்டர் அன்புமணி ராமதாசும் சரி, அவங்க எல்லாம் கொடுத்த மரியாதை. அதை ஒரு கூட்டணி வர்றதுல பெரிய விஷயம் இல்லை. கூட்டணி வந்த பிறகு நீ அங்கே இழுத்துக்கிட்டு நில்லு, நான் இங்கே இழுத்துட்டு நிற்கிறேன். 2014 தேமுதிக, மறுபடியும் சொல்ல தேமுதிக பாமக, இதை மாதிரியான ஒரு சூழ்நிலையில் பாஜகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜகவும் எப்பவுமே வந்து ஒரு அது கொள்கை ரீதியாகவே அது ஒருங்கிணைஞ்சு நீங்க பாருங்க, ரெண்டுமே கடவுள் நம்பிக்கையில அந்த அந்த சமுதாய மக்களும் வந்து பாஜக மாதிரியே தான் இருப்பாங்க. சத்திரியர்கள் அத்தனை பேரும் அப்படித்தான் இருப்பாங்க, வெறித்தனமா இருப்பாங்க hindu கடவுள் நம்பிக்கையில. அதே மாதிரி தேசத்தின் மேலே அவங்க நல்ல பற்றுதல் வச்சிருப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு ஜெல்லாகி அப்படி இருந்தது. இன்னைக்கு கூட சேலத்துல அது பிரதிபலிக்கிற வகையில இருந்துச்சு. அதே மாதிரி கூட்டமும் பல லட்சம் பேர் கூடி இருந்து உற்சாகத்துல, அதே மாதிரி நேற்றுக்கு எப்படி ரோட் ஷோவில் பிரதமர் நரேந்திர மோடி வந்தாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு வந்தாங்க. அங்கேயும் ஒரு உற்சாக வெள்ளம் தான். மோடி மோடிங்கிற கோஷம் நேற்றுக்கு எப்படி விண்ணை பிளந்ததோ அதே தான் இன்னைக்கும் விண்ணை பிளந்தது. ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்தினாங்க. ஏன்னா அது சேலத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு ஒரு மூத்த தலைவர், அதே சமயத்துல ஒரு உயிர் தியாகம் செய்தவர். அவருக்கு வந்து அந்த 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 மண்ணில் நின்று அவருடைய தியாகத்தை வந்து நினைவு கூர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பேசினாங்க. அதே மாதிரி இன்னொரு தலைவரை நினைவு கூர்ந்ததில் நிறைய பேரை நினைவு கூர்ந்தாங்க. அதுல முக்கியமான ஒரு ஆள் யாருன்னா கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய மதிய உணவு திட்டம், அவரை அந்த மகானம் வந்து நினைவு கூர்ந்தாங்க. அதே மாதிரி அவருடைய மதிய உணவு திட்டத்தை அவர் சிறப்பித்து பேசினார். ரொம்ப ரொம்ப, அதாவது ஒரு ஏழை வந்து வயிற்று பசியினால பள்ளிக்கூடத்துக்கு போகலைங்கிறத உணர்ந்து அதுக்காக வேண்டிய மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து அந்த அந்த குழந்தைகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வந்து படிக்க வச்சார்ல, அது வந்து என்னுடைய இன்ஸ்பிரேஷன், எனக்கு அது உந்து சக்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பிரதமர் வந்து பெருமைப்பட அதை வலியுறுத்தி அழகா பேசி எனக்கு வழிகாட்டியாவே இருக்காரு திரு காமராஜர் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஐயா காமராஜரை கர்ம வீரரை வந்து பெருமைப்படுத்தி பேசினார் அந்த மேடையில. அது கொஞ்சம் நல்ல ஒரு இதாக இருந்துச்சு. அதே சமயத்துல வந்து திமுகவை வழக்கம் போல நல்லா கஞ்சி காய்ச்சாரு, நல்லா அப்படிதான் சொல்லணும். அதாவது hindu விரோத திமுக அப்படிங்கிறத பலார்னு சோட்டில் அரைகிற மாதிரி சொன்னாரு, தெளிவா வலியுறுத்தினார். hindu தர்மத்தை அழிக்கிறதற்கு கங்கணம் கட்டி திமுக வேலை செய்யுது அப்படிங்கிறத அந்த இடத்துல பட்ட வருத்தமா உரிச்சு காணிச்சிட்டார். இது வரைக்கும் மற்றவங்க எல்லாம், இது வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அந்த மாதிரிலாம் திமுகவை இந்த மாதிரி hindu மதத்துக்கு எதிராக செயல்படுறதுலாம் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா எல்லாம் ரொம்ப லைட்டா மேலோட்டமா வேணா லைட்டா பேசியிருப்பாங்களே ஒழிய ரொம்ப இந்த அளவுக்கு அவர் பண்ணலை. ஒரு பெரிய அழுத்தமாவே பதிவு பண்ணார் அந்த விஷயத்துல. திமுகவினுடைய இது அவங்களுடைய வண்டவாளங்களையும் நிறைய தொடர்ந்து சொன்னார். அதே மாதிரி நிறைய தமிழகத்துக்கு செய்த நல்ல திட்டங்கள் பாஜக என்னென்னலாம் பண்ணியிருக்கோ அதெல்லாம் அவர் வந்து சொன்னார். எவ்வளோ ஆஸ்பத்திரி கொடுத்துருக்கோம், இந்தியா முழுக்க எவ்வளோ ஆஸ்பத்திரி, எவ்வளோ எய்ம்ஸ், 20க்கும் மேற்பட்ட எய்ம்ஸை கொண்டு வந்திருக்கோம், ஏராளமான மருத்துவமனைகளை, மருத்துவமனை கல்லூரிகளை நம்ம தொடங்கியிருக்கோம். இதெல்லாம் கூட அவர் நிறைய இது பண்ணியிருந்தார். அதே மாதிரி மேடையில் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசும்போதும் சரிதான், இல்லைன்னா மற்ற தலைவர்கள் பேசும்போதும் சரிதான், பயங்கர உற்சாகமாகவே இருந்தாங்க எல்லாருமே. அதே மாதிரி டாக்டர் ராமதாஸ் அவர்களை வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து கட்டி தழுவி அந்த மாதிரி அவங்க அந்த இதெல்லாம் பண்ணும்போது வந்து தொண்டர்கள் மத்தியில பெரிய ஒரு கரகோஷம் இருந்தது. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களுக்கு வந்து தனியாவே ஒரு மரியாதை இருந்துச்சு. அவர் வந்து பேச ஆரம்பிச்சாலே, அவர் பேச வாராரு, அவருக்கு பேரை சொன்னாலே வந்து பெரிய அளவுல கோஷம் தொண்டர்கள் கரவொலி எழுப்புனாங்க, கோஷம் எழுப்புனாங்க. அது ஒரு இது இருந்து மேடையில வந்து எல்லா தலைவர்களும் இருந்தாங்க. அந்த முதல் மேடை இது.
அநேகமா இல்லை, இதுதான் முதல் சேலத்துல தொடங்கிய இன்று நடந்த இந்த பொதுக்கூட்டம் தான் திமுகவுக்கு சங்கு ஊத போகுது. கரெக்டா சொன்னா இதுதான் தொடக்கம். இதுலதான் எல்லா தலைவர்களும் மேடையில் ஏறிட்டாங்க. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்களாக இருந்தாலும் சரிதான், இல்லை டிவிடி தினகரன் அவர்களாக இருந்தாலும் சரிதான், இல்லை பாரிவேந்தரா இருந்தாலும் சரிதான், தேவநாதன் யாதவ், அப்புறம் வந்து ஏசி சண்முகம் அவர்கள், GK Vasan, John Pandian, அப்புறம் வந்து திருமாறன், அப்புறம் வந்து அது ஏற்கனவே GK Vasan ஐயா, அப்புறம் வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா, அப்புறம் வந்து அன்புமணி ராமதாஸ், இப்படி எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த பாஜக அணியில எத்தனை கட்சிகள் இருக்கோ அத்தனை கட்சியினுடைய, அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் மேல வந்து நம்ம தமிழருவி மணியன் அவர்கள், அவங்க வந்து தொடர்ந்து எல்லா மேடையிலுமே அவங்க அலங்கரிச்சுட்டு வராங்க. அநேகமாக இந்த தேர்தலில் அவருக்கு வந்து அவர் வந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுவாருங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏதோ ஒரு தொகுதியில் அவர் போட்டியிட போறாரு, என்ன சின்னத்தில் நிற்க போறாரு அப்படின்லாம் எனக்கு தெரியாது. அநேகமாக தாமரை சின்னத்தில் கூட நிற்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏதோ ஒரு தொகுதியில் நின்று அவர் வெற்றி பெற போகிறார் அப்படிங்கிறது என் உள் மனசு சொல்லுது. அதே மாதிரி மேடையில் நல்லா அலங்கரிச்சு குஷ்பு எல்லாம் இருந்தாங்க, நல்லாவே உற்சாகமாக இருந்தாங்க. எல்லோருக்குமே பெருத்த உற்சாகம், பெருத்த வரவேற்பு. அதே மாதிரி இது ஒரு மாற்றத்திற்கான அணி, இது ஒரு வெற்றி கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அண்ணாமலை அவர்கள் பேசும்போதும் வலியுறுத்தினாங்க. அதே மாதிரி 400க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து பாஜக வெற்றி பெறும் அப்படிங்கிறத ஒரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வந்து வலியுறுத்தி தொடர்ந்து சொல்லிட்டே வராங்க. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களும் சொன்னாங்க. ஆனால் நான் இப்பவும் சொல்றேன், 400க்கு மேலே அப்படிங்கிறது வந்து 405க்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா 404ங்கிறது 1984ல இந்திரா காந்தி அவர்கள் மரணத்தை தொடர்ந்து நடந்த தேர்தலில் ராஜீவ் காந்தி வந்து 404 இடங்கள்ல வெற்றி பெற்றார். அதுதான் ஹையஸ்டா இப்போ இருந்துட்டு இருக்கு. அதை இந்த கூட்டணி முறியடிக்கும். 404க்கு மேல இந்த வாட்டி வந்து பாஜக அணி வெற்றி பெறும் நிச்சயமா. 405 அதுக்கு மேல போயிடும். அது அந்த வரலாற்று சாதனையை நிகழ்த்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் வந்து என்னுடைய பார்வையில ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஜூன் 4ஆம் தேதி வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய பிறந்த நாள். அது ஒரு முக்கியமானது. கண்டிப்பாக இன்றைய சூழ்நிலையில என்னுடைய இதுவரைக்கும் உள்ள சூழ்நிலையை வச்சு பார்த்ததுல எனக்கு அப்பவே இந்த அணிக்கு வந்து 25+ கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி 2 மாசத்துக்கு முன்னாடி இருந்தே நான் சொல்லிட்டே வரேன். இந்த பாமக இதெல்லாம் உள்ளால இருக்கும்போது இந்த அளவு பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்லாம் பல தடவை சொல்லிட்டே வலியுறுத்திட்டே வரேன். அதில் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையை பார்க்கும்போது இப்போது சமீபத்திய கடந்த பல நாட்களாக ஏற்பட்டுள்ள உற்சாகம் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக 30க்கு மேல தமிழகம் பாண்டிச்சேரியில வந்து இந்த அணி வெற்றி பெறும் அப்படிங்கிறது எனக்கு உறுதியாக என்னால் சொல்ல முடியுது. அதே மாதிரி 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல தாமரை மலரும், நிச்சயமா மலரும். 30க்கு மேல அப்படின்னாலே அது 20 நெருங்கிரும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. 10க்கு மேல கண்டிப்பா குறைந்தபட்சம் 10க்கு மேல 2 டிஜிட்ல தான் பாஜகவினுடைய தாமரை வந்து தமிழகத்துல மலர போகுது. கூட்டணியை சொல்லல, பாஜக மட்டுமே தமிழகத்துல வந்து 2 இரட்டை இலக்கத்துல வெற்றி பெற போகுது. அது 10க்கு மேலதான் அப்படிங்கிற இரட்டை இலக்கணாலே 10க்கு மேல தானே. அதனால வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை நோக்கி போகுது. இன்னும் வேட்பாளர்கள் எல்லாம் அறிவித்த பிறகு, ஏன்னா 1-2 நாளையில அறிவிச்சிருவாங்க. ஏன்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் ஏற்கனவே சொல்லிட்டாரு. நிச்சயமாக என்னுடைய கணக்குப்படி 30க்கு மேலே தாண்டிடும். 30க்கு மேலேன்னா 39 வரை தான் உண்டு தமிழ்நாட்டில். அந்த நேரத்தும் போகுது. இன்னொரு காரணமும் இருக்குது. திமுக வந்து தோக்கும் போது எப்பவுமே ஜீரோவில் தான் போய் நிற்கும். அது பாராளுமன்ற தேர்தலில். இந்த தேர்தலையும் அதே மாதிரி தான் அது போய் நிற்க போகுது. அதனுடைய அறிகுறி எல்லாம் நல்ல தெளிவாக புலப்படுது. அதில் நிச்சயமா இந்த வாட்டி வந்து திமுக மரண அடி வாங்க போகுது. அதுவும் பாஜக கிட்ட வாங்க போகுது. அதான் இல்லை ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அவ்வளவு எத்துவாளித்தனம் பண்றதுக்கு சரியா வாங்கிக்கிட்ட போறாங்க. குடும்ப அரசியல் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த வாட்டி மக்கள் கொள்ளி வைக்க போறாங்க. அதனால அதனுடைய பிள்ளையார் சொல்லியை நம்ம சேலத்திலிருந்து தொடங்கியிருக்காங்க. அதனுடைய தொடக்கமாக சேலம் மாநாடு இன்னைக்கு நடந்ததுங்கிறத நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். நன்றி, வணக்கம்.